வனத்திற்கு வெளியே ஒருத்தி அத்தியாயம் பதினாறு. அல்லிக்குளம், செட்டிக்குளம், பரம்பூர் கிராமங்களில் அன்றைய பணியை முடித்துக் கொண்டாள் அவள். அத்தனையும் விவசாய குடும்பங்கள். எழுபது சதவிகித வீடுகளில் பெண் குழந்தைகள் இருந்தார்கள். ஐந்தாம் வகுப்போடு கல்வியை முடித்து கொண்டவர்கள். தம்பி தங்கையை பார்த்து கொள்ள, மாடு மேய்க்க, சாணி தட்ட, அடுப்பு ஊத என்ற இந்த வேலைகளுக்காக படிப்பை காவு கொடுத்தவர்கள். பாகீரதி அவர்களிடம் பொறுமையாக எடுத்துச் சொன்னாள். நாம் எல்லோருமே கஷ்டப்படும் ஜீவன்கள். தலைமுறை தலைமுறையாக வறுமை வாழ்க்கை வாழ்பவர்கள். இதிலிருந்து விடுதலை வேண்டாமா? வேண்டும். அது தானாக கிடைக்காது. நாம் தான் முயற்சித்து வெற்றி பெறணும். அதற்கும் நம் கையில் இருக்கிற ஒரே வழி படிப்புதான். அதிலும் பெண்ணாக படிக்க வைத்தால் நீங்கள் வாழும் காலத்திலேயே குடும்பம் முன்னேறுவதை பார்க்கலாம். தானும் நானும் உங்களைப் போலத்தான். எங்கள் வீடும் ஏழை வீடுதான். நான் கற்ற கல்விதான் என்னை தலை நிமிர வைத்திருக்கிறது. இப்போது நான் பெரிய டீச்சராக, அதாவது ஹெட் மிஸ்ட்ரஸாக இருக்கிறேன். நல்ல சத்து உணவு எங்கள் பள்ளியில் தயாராகிறது. தயவு செய்து அனுப்புங்கள் அவர்களை. என்னை நம்பி அனுப்புங்கள். சில வீடுகளில் சரியென்றார்கள். ஆனால் நிறைய பேர் மௌனமாகத்தான் இருந்தார்கள். சம்மதம் என்பதற்கான மௌனம் அல்ல அது. எதிர்மறையான மௌனம் புரிந்தது அவளுக்கு. ஒரு பெரியவர் வாய்விட்டே சொல்லிவிட்டார். புரியுதம்மா, எனக்கும் இதெல்லாம் பிடிக்கும்தான். நம்ம புள்ளங்களும் படிக்கணும்தான். ஆனா இன்னைக்கு பொழப்பு நடக்கணும்ல. இதனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டா காடு கழனிய யாரு பார்க்கறது? மாட்டு மூத்திரத்தை யாரு அள்ளுறது? நாங்களும் மனுஷங்கதான். காட்டையும் வீட்டு செலவுக்கு மாசம் இவ்வளவுன்னு பணம் கொடுத்தா அது சரியா இருக்கும். மற்றபடி எதையும் மாற்ற முடியாது டீச்சரம்மா. எங்க தலைவிதி இதுதாம்மா. அந்த வார்த்தைகளே சுற்றி சுற்றி வந்தன. உண்மைதான். உலகில் மிகச்சிறந்த கண்டுபிடிப்பு எது? சக்கரமா? வாகனமா? செல்பேசியா? இல்லை. ஒருவர் தன் அணுகுமுறையை மாற்றுவதன் மூலம் தனது எதிர்காலத்தையே மாற்ற முடியும் என்பதுதான் உலகில் மிகச்சிறந்த கண்டுபிடிப்பாக இருக்க முடியும். இந்த எளியவர்களுக்கும் தெரிகிறது அந்த உண்மை. ஆனால் வாழ்க்கை சூழல் இடம் தரவில்லை. அன்றாட கஞ்சிக்கும் உணவுக்குமே தட்டுப்பாடாக இருக்கும் ஏழையின் வீட்டில் கல்வி என்பது ஆடம்பரம்தான். கண்ணு, நீயா? எப்படிமா இருக்கே? என்று கேட்டபடி யாரோ எதிரில் வந்தார்கள். பார்த்தாள். கருப்பாயி, மதிமாறனின் அம்மா.
அம்மா வணக்கம்மா, நான் நல்லா இருக்கேன், நீங்கம்மா என்றாள் மகிழ்ச்சியுடன். எனக்கென்ன கண்ணு, ராசா மாதிரி புள்ள, அவன் நினப்புல மகிழ்ச்சியா இருக்கேன் என்று கருப்பாயி அதே மலர்ச்சியுடன் சொன்னாள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு அம்மா நீங்க சொல்றது. மதிமாறன் எப்படி இருக்கார் அம்மா? இந்த மாதத்திற்குள்ளே போஸ்டிங் கிடைச்சிடுமாம். இந்தியாவுக்குள்ளே எங்கே வேணுமா மின்னாலும் போஸ்டிங் போடுவாங்களாம். பிரமாதம் அம்மா, எல்லா பெருமையும் உங்களுக்குத்தான். அரும்பாடுபட்டு உழைக்க கேட்டு புத்தகம் எல்லாம் வாங்கி கொடுத்து மதியை தன் விருப்பப்படி படிக்க வச்சீங்க. இப்ப கூட படிப்பை பத்தி தான் பேசிட்டு வர்றேம்மா. பாவம், அவர்களை குறை சொல்லல, இன்னும் விதியை குற்றம் சொல்லிட்டு இந்த வறுமைக்குள்ளேயே இருக்கிறதை ஒத்துக்கிட்டு வாழ்றாங்க அம்மா. ஆனால் உங்கள் மன உறுதி அற்புதம் அம்மா. கருப்பாயி வெக்கத்துடன் சிரித்தாள். இரு கண்ணீர் துளிகள் முத்துக்கள் போல் உருவாகி மறைந்தன. நான் மட்டுமில்லை கண்ணு என்றாள் புன்னகைத்து. மதியம்தான்மா, அவன் நான் மட்டுமில்லை. சரி, டீச்சர்கள் புத்தகங்கள் இல்லை, இன்னும் இருக்கு. தெரியவில்லை அம்மா. நிஜமா தெரியாதா கண்ணு? ஆமாம் அம்மா, தெரியவில்லை. சரி சொல்லட்டுமா ப்ளீஸ்? கருப்பாயி ஓரடி முன்னே எடுத்து வந்து நின்றாள். அவள் முகம் ஒரு கனிந்த பழுத்தின் முகமாக மாறி விட்டதை போலிருந்தது. நீதான் கண்ணு பாகீரதி. அம்மா உண்மைதான் கண்ணு, உன்னை பத்தியே தான் மதி எப்பவும் பேசும். சின்ன வயசுல இருந்தே எப்பவும்னா எப்பவும். அது மனசுல நீ வெறும் பொண்ணு இல்லை, தண்டு மாரியாத்தா மாதிரி, சமயபுரம் அம்மா மாதிரி. அடடா, என்னம்மா நீங்கள், என் மேல் அவ்வளவு அன்பு உங்களுக்கு, அதனால் தான் இப்படி சொல்கிறீர்கள். நான் ஒன்றுமே இல்லை அம்மா. மதிமாறன் ரொம்ப பிரில்லியன்ட் அம்மா. சிறுவயதில் இருந்தே மிகவும் பிரில்லியன்ட். அதுதான் அவரை கலெக்டர் ஆக்குகிறது அம்மா. இருக்கலாம் கண்ணு, வெற்றிக்கு எப்பவும் ஏதோ ஒன்று உறுதுணையா இருக்கும் கண்ணு. நமக்கு தெரியாது அது பார்வையில. மதியோட வெற்றிக்கு நீதாம்மா காரணம். செடியோட வேர் மாதிரி. அவள் நெக்குருகி நின்றாள். விழிகள் கசிந்தன. நன்றி, வணக்கம்.